ஒரு கை மாவுக்கு ஒரு மூடி தேங்காய் போட்டு நல்லா கலக்கி உருண்டை உருண்டையாக வெள்ளை வெள்ளேன்னு பண்ணுவாங்க. அப்புறம் அது தேங்காய் kozhukattai. அப்புறம் அதுலேயே கொஞ்சம் எடுத்து சின்ன சின்னதாக உருட்டி பால் kozhukattai. இப்படி எல்லாம் சாமிக்கு இது ஒரே மாவு பலவிதமான இதை செஞ்சு அப்படி படைப்பாங்க. நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டு ஆள் கொஞ்சம் அப்படியே எல்லாம் பக்கத்து வீட்டில் அவங்கெல்லாம் முஸ்லீம் எல்லாம் அவங்கெல்லாம் கும்பிட மாட்டாங்களா, அவங்கெல்லாம் நாங்கெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு முதல்லயே அவங்களுக்கெல்லாம் எடுத்து வச்சு கொடுத்துருவோம். அவங்களுக்கு கொழுக்கட்டைன்னா ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் வந்து சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் வீட்லேயே வந்து சாப்பிடுவாங்க. சாமி கும்பிடுவாங்களோன்னு இது இல்லை, எல்லாருமே எல்லா இதுக்குமே வந்து ஃபங்க்ஷனுக்குமே கூப்பிட்டோம்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லாத்துக்குமே வருவாங்க. பசங்க வந்து அவங்களும் கொஞ்ச நேரம் நின்றுட்டு திண்ணூரெல்லாம் வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் சு sundal இதெல்லாம் கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க. அப்புறம் ஏதோ ஒரு நாளைக்கு என்ன ஒரு Vinayagar Chathurthi அப்போ என்ன பண்ணுவாங்க,